வணக்கம், Naan Cinema Rasigan. கேங்கர்ஸ் இது வடிவேலுக்கு கம்பேக் அமைப்புன்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே இப்படி தான் நாய்சேகர் படம் சொல்லியிருந்தாங்க. அந்த படம் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதோடைய டைரக்ஷன் வந்து சுந்தர் சி, அப்புறமா வடிவேலு, கேத்ரின் தெரசா, முனிஷ்காந்த், பகவதி பெருமாள் ஒரு பெரிய நட்சத்திர பட்டாலுமே நடிச்சிருக்கிறாங்க. படத்துடைய ஆரம்பத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தை காட்டுறாங்க. அங்கே நம்ம கதாநாயகி டீச்சராக வேலை செய்கிறாங்க. வடிவேலு அங்கே பிடி வாத்தியாரை வேலை செய்கிறாரு. அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு பொண்ணு காணாமல் போயிடுறாங்க. அதுக்காக அவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. அப்புறம் போலீஸ்லேருந்து இதை விசாரிக்கிறதுக்காக ஒரு நபரை அனுப்புகிறாங்க. அப்புறமா அந்த பள்ளிக்கூடம் நடத்தக்கூடிய அந்த நிர்வாகத்தில் உள்ள ஒரு அண்ணன் தம்பி ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. ஹரிஸ் பராடி, அப்புறமா மைம் கோபி, அருள்தாஸ். இந்த கும்பல் வந்து கொஞ்சம் இல்லீகலான சில வேலைகளை பண்ணுறாங்க. அதெல்லாம் இந்த இவங்களை எப்படி அஃபெக்ட் பண்ணுறதா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பக்கம். அந்த போலீஸ் ஆஃபீஸர் யாருன்னு நமக்கு காட்டியிருக்க மாட்டாங்க. அப்படியே கட் பண்ண அந்த ஸ்கூலுக்கு சுந்தர் சி வந்து ஒரு பிடி வாத்தியாரை வந்து ஜாயின் பண்ணுறாரு. அங்கே சில நடக்கக்கூடிய அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் அவர் கவனிக்கிறாரு. அதை வேறு விதமாக அவர் டீல் பண்ணுறாரு. இது ஒரு பக்கம். இன்டர்வல்ல ஒரு சின்னதாக ஒரு ட்விஸ்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது பாதி அப்படியே வேற ஒரு ரூட்டில் படம் பயணம் செய்யும். இந்த கும்பல் வந்து ஒரு 100 கோடி ரூபாயை ஒரு இடத்துல பதுக்கி வச்சிருக்கிறாங்க. அதை எப்படியாவது கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு நம்ம சுந்தர் சி. அதுக்கு இவங்களெல்லாம் தன்னுடைய கேங்கில் சேர்த்துக்கிறாரு. வடிவேலு, பகவதி பெருமாள், அப்புறமா முனிஷ்காந்த் இவங்களெல்லாம், கேத்ரின் தெரசா இவங்களெல்லாம். இதுக்கப்புறமா என்னென்ன நடந்தது, அந்த பணத்தை கைப்பற்றினார் இல்லையா, அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வடிவேலுடைய அந்த வெற்றிடம் அப்படியே காலியாக இருந்தது. அவரே அதை ஃபில் பண்ண வந்திருக்கிறாருன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு படம் முழுக்க அவருடைய காமெடி போர்ஷன் நல்லா இருந்தது. முதல் பாதியில் காமெடி வந்து சில இடங்களில் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. ரெண்டாவது பாதி முழுக்கவே காமெடி ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுலேயும் அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது தேட்டரில் நடக்கக்கூடிய ஒரு போர்ஷன். அதில் ஒரு லேடி கெட்டப்பில் வந்து வடிவேலு கலக்கியிருப்பார். படத்துடைய பாசிட்டிவ் வடிவேலு, படத்துடைய நெகட்டிவ் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் ரொம்பவே பார்த்து பழக்கப்பட்ட ஒரு டெம்ப்ளேட் தான் இது. சுந்தர்சி அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது உள்ளத்தை அள்ளித்தா படம், அப்புறம் கலகலப்பு, வின்னர், இதெல்லாமே நம்மளால் மறக்க முடியாது. அதெல்லாம் அவர் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருந்திருப்பார். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா அதுக்காக சொல்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.